ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முக்கியமான இரண்டு கிரகங்கள் எதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில கடந்த ஒரு மாத காலமாக குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கோம், அந்த கிரகத்துடைய பெயர்ச்சி நடக்க போறது இந்த வாரம். அதனால உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய நல்ல பலன்கள் நடக்க போறது. பல பேருடைய வீட்டில் சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள், ஆக்சிடென்ட்டு, ஆப்ரேஷனு, டெத்து இதெல்லாம் வந்து கடந்த 1.5 மாதம் பார்த்துருப்பீங்க. ஸ்பெசிஃபிக்காக லாஸ்ட் 18 நாள் வாஸ் ஹெல் அப்படின்னு சொல்லலாம். அதுலேருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நகர்ந்து போகக்கூடிய, கொஞ்சம் நிம்மதி அளிக்கக்கூடிய அற்புதமான வாரம் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க ராசி நாதன்னு சொன்னால் இல்லை லக்னத்தின் நாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து சனியோட இணைந்திருந்தார் கும்பத்துல. அவர் இந்த வாரம் பெயர்ச்சி அடைந்து 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு போக போறார். மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருக்கப்படுது. லக்னத்துக்கு சுக்கிரன் வரப்போறார். சுக்கிரன் என்பது 80% நல்ல கிரகம். காசு பணம் வரல, தலைமை வரல, வீட்டில் நல்ல காரியம் நடக்கல, எல்லாமே நடக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடமாற்றம் கொடுக்கறது, மெயினாக வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக வீட்டில் இருந்தாருன்னா அவருக்கெல்லாம் வேலை கிடைக்கும். உடம்பு பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடம்பு பாதிப்பு நிவர்த்தி ஆகும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். சூப்பராக இருக்கு இந்த வாரம். சந்தோஷம் என்பது 80, பொருளாதார ஏற்றம்ங்கிறது 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான இரண்டு கிரகங்கள்ல ஒரு ராஜ கிரகமும் இருக்கிறது. உங்க ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தா என்ன நடக்கும்? இல்லறஸ்தானம் மேம்படும். நிறைய பேர் நினைச்சுப்பாங்க, சுக்கிரன் போய் 12ல உட்காந்துருக்கேன் சார், எப்படி சார் நல்லது பண்ணும்? கிடையாது. வாழ்க்கையில சந்தோஷம் யாருக்கு ரொம்ப அதிகமா வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குன்னா அந்த சந்தோஷம் எப்ப நடக்கும்னா விரயஸ்தானத்துக்கு போய் சுக்கிரன் உட்காரும்போது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இருக்கிற இடத்த மாத்துறது, உடம்பு பாதிப்புகள். சுக்கிரன் தே ராஜ்யம்னு சொல்லுவோம். அதாவது உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் பேசிக்கலா நல்லா அமர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உடம்பு பாதிப்புகள்லேருந்து வெளியே வருவீங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பேஸ் அதுதான். மனம் ரீதியான பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். லாபஸ்தானத்துல போய் சூரியன் உட்காந்துருக்காரு, லாபஸ்தானத்துல போய் உங்களுக்கு வந்து செவ்வாய் உட்காந்துருக்காரு. ஒரு பெரிய சக்சஸ்ங்கிறது உங்களுக்கு ஏற்படப்படுது. லைஃப் பெரிய மாற்றம் கொடுக்கும். அப்பா மூலியமா, பெரியவங்க மூலியமா வர வேண்டிய எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றம் கொடுக்கும். ரகசியமாக பல காரியங்களை நின்று சாதிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஸோ சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாயுடைய பயிற்சி, 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல சுக்கிரன் பயிற்சி. Super time. நிறைய பேருக்கு புது வேலை கிடைக்கும், புது இடம் மாறும், நிறைய பேருக்கு வண்டி வாகனத்துக்கான யோகம் பிறக்கும். ராஜகிரகமா செவ்வாய் இருக்கிறதுனால உங்க கணவருக்கு பெரிய யோகம்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களுக்கு வெளிநாடு ஆப்ஷன், வெளியூர் போறது, வெளிநாடு போறது, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ல உட்கார்றது, எல்லா விதமான சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். மனசுல எல்லா விதமான சந்தோஷங்களும் வரும். நிறைய பேர் டிவி, ஃப்ரிட்ஜு, எலக்ட்ரானிக்ஸ், வாஷிங் மிஷின்லாம் வாங்குவீங்க. பழைய கெட்டுப்போன பதார்த்தங்கள்லாம் தூக்கி போட்டு புதுசு வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அதனால உங்க மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் ஜில்லுன்னு இருக்கும். சந்தோஷங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல போய் செவ்வாய் வந்து உட்கார்ந்துருக்காரு. என்ன பண்ணுவார் சார்? பாக்யம் means what? Luck. Luck is favoured by செவ்வாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க ஆண்மகனுக்கு, உங்க பசங்களுக்கு, உங்க மைத்துனனுக்கு பெரிய வேலை கிடைக்கிறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, பல பிரச்சனைகள் இன்னல்கள்ல இருந்து வெளியே வருவது, எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிராப்தம். மனசு அவ்வளோ சங்கடம் கொடுத்துருக்கும், அந்த சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். டெட்லாக் சுச்சுவேஷன் சொல்லுவோம். அந்த டெட்லாக் சுச்சுவேஷன்ல இருந்து மெதுவாக வெளியே வந்திருப்பாங்க. பொறுப்பு அதிகரிச்சிருக்கும். ஒரு முக்கியமான முயற்சி எடுத்து பண்ணின்னு இருப்பீங்க. அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி பெறும். யதார்த்தமாக ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடந்தாலும் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தோற்கடிக்காது, வெற்றி தான் கொடுக்கும். தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அதனால கண்டிப்பாக கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். கலை பதார்த்தங்கள் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வீடு கட்டக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டு வேலை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் நல்லா இருக்கும். விவசாயிகளுக்கு சூப்பரா இருக்கும். சந்தோஷம் 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான். அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல ஒரு பெண் குழந்தை இருந்தாங்கன்னா வாழ்க்கை துணைக்கு கண்டம் ஏற்படும், கவனம் தேவை. அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் விவாதங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, ரொம்ப கவனமா இருக்கும். ஒரு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னால சில சர்ஜரிஸ்லாம் பண்ற மாதிரி வரும். ஒன்றாக தைரியமா இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கறனால அவருடைய அனுகிரகத்துல உங்களுக்கு பல நல்ல காரியங்கள் நடக்கும். முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் பொறுமையா எடுங்க, அவசரப்படாதீங்க. இரவு நேரத்துல பயணத்தை தவிர்ப்பது நல்லது. விலையுயர்ந்த பொருட்கள்லாம் ஹேண்டில் பண்ணும்பொழுது கவனமா இருங்க. யாருக்கும் தெரியாம அங்க போறது இங்க போறது எல்லாம் வேணாம், கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உடம்பு ஆரோக்கியத்தை பேணி காக்கக்கூடிய ஒரு வாரம்னு சொல்லலாம். சந்தோஷம் 50, பொருளாதார ஏற்றம் 60. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நீங்க நன்னா இருப்பீங்க.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு விஷயமே இந்த ஒரு நாள் வரைக்கும் உங்களுக்கு நடக்காமே போயிட்டு இருக்கும். ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு மாதிரி சங்கடங்கள் ரொம்ப அதிகமாகவே கொடுத்துட்டு இருக்கும். 7ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்துல ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் பொழுது வாழ்க்கை துணைக்கு பெரிய யோகம் வரும். இந்த கலத்திரஸ்தானம் இல்லை, அதில் செவ்வாய் போய் ராகுவை ஹிட் பண்ணும் பொழுது வாழ்க்கை துணைக்கு தான் யோகம். உங்களுக்கு வயிறு பாதிப்புகள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு இரண்டாம் குழந்தை பிராப்தம் கொடுக்கலாம். நிறைய பேருக்கு உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாகலாம். அதனால பதநீர் குடிக்கிறது, இளநீர் குடிக்கிறது, தர்பூசணி மாதிரி ஜூஸ் மாதிரி குடிக்கிறதுலாம் பெரிய சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடுங்கக்கூடிய இடத்துல முக்கியமான மாற்றங்கள் காண்கிறது. அதனால கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உடம்புல அந்த மொட்டிலிட்டி ரேஷியோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆட்கள் அத்தனை பேருக்குமே இப்போ சரியா போயிடும். எதுவித பயம் கலக்கம் வேலை. பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புது பிஸ்னஸ் வியாபாரம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமாக artificial intelligence, biomedical engineering, biomedical செக்டாரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பயங்கர ஏற்றமாக இருக்கும். ஏர்லைன்ஸில் பிளேஸ்மெண்ட் ஆகாமல் இருப்பீங்க, அத்தனை பேருக்கு இப்போ ஆயிடும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு அற்புதங்கள் காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஐயோ பாவம்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. அப்போசிஷனும் அதே தான், அவங்களும் உங்களை எதிரியாக தான் பார்ப்பாங்க, நீங்களும் அதே மாதிரி தான் பார்க்கணும். வேறு ஆப்ஷனே கிடையாது. விட்டு கொடுத்து போகலாம் அந்த மாதிரி கான்செப்ட்ல நடக்கவே நடக்காது. விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களை போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மோசமான சுச்சுவேஷன். ஏன்னா ராகு செவ்வாய் சேரும் பொழுது கடன் வாங்குறது, நம்மளை வந்து வேணும்னே வம்பு கிழக்கிறது, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் நம்ம அணுகுமுறை செய்கிறது. கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கார், அந்த இடத்துல சூரியன் இருக்கார். வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு நடப்பது ஒன்றுதான் சிறந்தது. இந்த ஒரு காலகட்டங்கள்ல நிறைய மறைமுகமான பிரச்சனைகள், எதிரி யாருன்னே கண்ணுக்கு தெரியாது, ஆனா இப்ப தெரியுமா. அதனால அவங்களெல்லாம் டீசெண்டாலாம் அவாய்ட் பண்ண முடியாது. சில விஷயங்கள் வந்து ஃபைட்டிங்ல தான் நடக்கும், ஃபைட்டிங் காக்குன்னு சொல்லுவோம். சில விஷயங்கள் நாங்கள் பேசினால்தான் ஒரு தீர்வுக்கு வரும். இந்த ஒரு காலகட்டங்கள்ல ரொம்ப முக்கியமா உடம்பு சம்பந்தப்பட்ட கவனமாக இருக்கணும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான தருணம். ஆனா எதுவுமே விட்டு கொடுக்காம அடிச்சாதான் உண்டு. அப்பதான் உங்களுக்கு பணம் வரும். இல்லைன்னா இருக்கிற பணத்தையும் வெளியே லூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. சந்தோஷம் 60, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தின் நாதன் சொன்னா ராசி நாதன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் பஞ்சமஸ்தானத்துல ராகுவோட உட்கார்ந்துருக்கார். 100% வெற்றி.
ஒருவேளை விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருந்தாங்கன்னா யாராக இருந்தாலும் சரி அவங்க உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அரசியல்ல மிகப்பெரிய சாதனை படையக்கூடிய ஒரு ராசினா அந்த விருச்சிகம். இந்த ஒரு காலகட்டங்கள்ல அந்த கோச்சார பலன்கள் அப்படிதான் இருக்கிறது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் வெற்றியை கொடுக்கும், பெண் எதிரியை உருவாக்கும், அதுவும் பார்த்துக்கணும். உடம்பு பாதிப்புலாம் இருந்ததுன்னா சரியா போயிடும். ஆனால் உங்க உடம்பு நீங்க தான் பார்த்துக்கணும். You have to take your time. உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்றது, சில விஷயங்கள்லாம் செய்வது தான் நல்லது. எல்லா விதமான சக்சஸும் நடக்கும். ஆனால் தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பயங்கரமா இருக்கு. அதனால வந்து ஒரு முறை முடிஞ்சால் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு செய்து விட்டு வருவது உங்க குடும்பத்துக்கே நல்லது. சந்தோஷம் என்பது 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு நிலப்புலன்கள் வாங்க வேண்டும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை பேருக்குமே கண்டிப்பாக வீடு மனைகள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குரு ராகுவும் சேர்ந்து இருக்கும், குரு மட்டும் இருக்கும், ராகு மட்டும் இருக்கும். அதாவது பிறப்பு ஜாதகத்துல நான் சொல்றேன். அவளுக்கெல்லாம் இப்ப ராகு அந்த இடத்துல தான் இருக்கிறது. செவ்வாய் போய் ராகுவை டச் ஆகும்பொழுது உடனடியாக வீடு அமையும், பழைய வீடு அமையும், புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் தெரியும். அம்மாவுடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கும். ஒரு சில பேருக்கு அம்மாவுடைய சர்ஜரி நடக்கிற மாதிரிலாம் இருக்கும், கவனம் தேவை. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த பணத்துக்கு எப்ப பற்றாக்குறையும் இருக்காது. டப்பு டப்புன்னு பணம் வரும். யாருக்கிட்டையும் அடிமையா மட்டும் கை கட்டி நிற்காதீங்க. எந்த விஷயத்த சைன் பண்ணணுமோ அதை மட்டும் பார்த்துங்க. மற்ற விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் பகிரங்கமா இருக்கும், பயன்படுத்துற மாதிரி இருக்கும், ஆனா முடிச்சிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சந்தோஷம் 60, பொருளாதார ஏற்றம் 150. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து சேரும். வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஆன்லைன்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செக்கு மூலியமா ரொம்ப முக்கியமான பணம் வருவது. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய வேண்டுமோ அப்படின்னு பயமா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எந்த வீழ்ச்சியும் அடைய மாட்டீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. சில இடங்கள்ல எப்பவுமே நம்ம லைஃபு நமக்கு முக்கியங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகும். எப்போவா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமா உங்களுக்கு சண்டைகள் சச்சரவுகள் நடந்துட்டே தான் இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. பேர் வந்து ஏதோ இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டம் இந்த வாரத்திலிருந்து கொஞ்சம் நம்ம எண்ணங்கள் கொஞ்சம் எக்ஸாகரேட்டடா இருக்கும். சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. சந்தோஷம்னா 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு தான் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி கிராஸ் ஆகி செவ்வாய் இப்போ வந்து ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு ராகுவோட போய் சேர்ந்திருக்கார். புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், அதனால பாதிப்பு கிடையாது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அப்பா மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பொறுப்பு நிறைய இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னு ஃபீலிங்ல இருக்கும் உங்களுக்கு. செவ்வாய் ராகுலாம் சேர்ந்துருக்கும் போது உடம்பு அனல் ஹீட்டுனால முகத்தெல்லாம் புண்ணெல்லாம் வரலாம். வாழ்க்கை துணையோட உடல்நிலைகள்ல அக்கறை காட்ட வேண்டிய ஒரு தருணம். ஆனா ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்டெல்லாம் பணம் வரணுமோ வாங்காம இருக்கீங்களோ அவங்களெல்லாம் மிரட்டி பணம் வாங்கி, அதுதான் பெரிய அதிர்ஷ்டம், பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ சந்தோஷம் என்பது 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் ராகு சேர்க்கும் பொழுது பயங்கரமான சண்டை, வாக்குவாதங்கள், சிக்கல்கள்லாம் நீங்களே ஆரம்பிப்பீங்க. தலையில நிறைய பேருக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். சூட்டு காயங்கள்லாம் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. பேச்சு மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போறோம். உங்க எண்ணங்கள்லாம் கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கும். அதுவும் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் சண்டை தவிர்க்க முடியாது. பெண்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. பெண்கள் ஆண்கள்கிட்ட விட்டு கொடுன்னு சொல்ல, யாரா இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது பெட்டர். இந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு எதிர்பாராத பதவிகள், எதிர்பாராத வளர்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான காலத்துல வீடு கட்டுறது, நிலம் கட்டுறது, அதன் ரீதியாக சில பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான காலகட்டம். சந்தோஷம்னா 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்ப பார்க்க போறோம். ஏப்ரல் 21ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தியாகும். வீட்டில் பெரியவங்க எப்பவுமே வந்து குடைச்சலாக இருந்துட்டு இருப்பாங்க நிறைய பேருடைய வீட்டில், அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். நம்ம லைஃப்பை இனிமேல் நம்ம வாழணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் அமைய பெறக்கூடிய அற்புதமான வருடம். ஏப்ரல் 22ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு லைஃப்ல கல்யாணம் ஆகாம கஷ்டப்படக்கூடிய அத்துணை பேருக்குமே கல்யாணம் ஆகும். அதே மாதிரி டிவோர்ஸ் ஆகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை பேருக்குமே டிவோர்ஸ் ஆகும். ரெண்டு விதமான பலன்களும் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்படுது. அதே மாதிரி சுய தொழில் செட் ஆகலை சார், எனக்கு கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு விஷயம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே கண்டிப்பாக அந்த கான்ட்ராக்ட் அமையும். ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் உங்க லைஃப்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பின்னடைவு ஏற்படாது. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஏப்ரல் 23ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
நிறைய பேர் தங்கம் வாங்கணும்னு ட்ரை பண்றது, தங்கம் இருக்கிற தங்கத்தை உள்ள கொண்டு போய் வச்சிருக்கோம் சார், அது எப்போ எடுப்பான் சார் அப்படின்னு கூடிய நிலைமைகள்ல கண்டிப்பாக உங்களுக்கு மே மாசத்துலேருந்தே தங்கத்தை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம் இந்த வருடம் ஏற்படுறது. மெயினாக பெண்கள் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ஏப்ரல் 24ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு லைஃபோட பேட்டர்ன் மாறும். லைஃப்ல இந்நாள் வரை ஒரே கடன் கடன் வட்டி வட்டின்னு கட்டின்னு இருக்கக்கூடிய நபர்களை இனிமேல வந்து கடன் தொல்லைகள்லேருந்து அகலக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக மாறப்போறது. ஏனென்றால் நீங்க இருக்கிற இடம் மாறப்போறது, இருக்கிற சமூகம் மாறப்போறது, உங்க சுத்தி இருக்கக்கூடிய ஆட்களுடைய தொடர்புகள் மாறப்போறது. சில இடங்கள்ல சில இடங்கள் மாறும் பொழுதுதான் நல்லது நடக்கும், மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற மாதிரி இந்த ஒரு வருடத்திலிருந்து நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். முகமே பொலிவாக இருக்கும். ஏப்ரல் 25ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஒரே விஷயத்தை குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டுட்டே இருப்பீங்க. ஆனா குறிக்கோளை வெற்றி பெற முடியாம கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனா இந்த வருடம் அந்த குறிக்கோள் 100% சக்சஸ். நிறைய பேர் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும், ரிசர்ச்ல பெரிய பிளேஸ்மெண்ட்ல காரணம், நான் வந்து மெடிசன் படிக்கணும், என் பையன் நீட் கிளியர் பண்ணணும், இந்த மாதிரி பல ஆர்வம் இருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி பெறும். கண்டிப்பா உங்க வீட்டில் ஒரு பையன் டாக்டர் ஆகும், ஒரு பொண்ணு டாக்டர் ஆகும். கல்யாணம் 35 வயசு ஆச்சு சார், கல்யாணமே ஆகலை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே கல்யாணம் நடக்கக்கூடிய பிராப்தம் இந்த வருடம் ஏற்படும். மெயினாக செப்டம்பர் அக்டோபருக்கு அப்புறம் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேக்சிமம் நவம்பர்ல கெட்டி மேளம் கட்டக்கூடிய குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏப்ரல் 26ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மனமாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள். நிறைய பேர் டிப்ரெஷன்ல சிக்கிட்டு தவிச்சிட்டு இருப்பீங்க, எப்படா நான் வெளியே வருவேன்னு தெரியலங்கிற மாதிரி. அதே மாதிரி லைஃப்ல எப்பவுமே மற்றவங்களுக்கு கீழே ஒரு வேலை செய்யறது, மற்றவங்களுக்கு கீழே அடிமையா இருக்கிறது, அவங்க எண்ணத்துக்கு நம்ம வந்து பலியாடாகிறது உங்க வீட்லயே நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல மட்டும் 2 பேர் பெரியவங்க எப்பவுமே இருந்துட்டு இருப்பாங்க. அந்த சுமை தாங்கி இடி தாங்கிங்கிற கான்செப்ட் முடிஞ்சு நல்லபடியா நீங்க அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய அற்புதமான தருணம். பெரிய ஏற்றம் கொடுக்கும். தைரியமா இருங்க. நீங்க என்னெல்லாம் பிளான் பண்றீங்களோ அதை பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ஜம்மு ஜம்முன்னு கொடுப்பீங்க. இந்த வருஷம் உங்க லைஃப்ல ஒரு பெண் மூலியமான மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான தருணம் மே மாசத்துல ஆரம்பிக்கும். ஏப்ரல் 27ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளிநாடு பிரயாணங்கள், ஒரு வண்டி 2 வீலர்ல இருந்து ஒரு 4 வீலர் வாங்க முடியுமான்னு தெரியல சார், கிரெடிட் கார்டை உரைச்ச உரைச்ச ஒரே லோனா போயிட்டு இருக்கு சார்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஓரளவு அதுல இருந்து கொஞ்சம் நீங்க மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கடன் வாங்காம எதுவுமே பண்ண முடியாது. கடன் மீன்ஸ் கர்மா. அந்த கர்மாவை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா உண்டு. இந்த ஒரு காலத்தருணத்துல இந்த செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறதுங்கிறது தான் உங்களுக்கு பெரிய லாபம். ஏன்னா யாரோ ஒருத்தர் உதவுவான்னு சொல்றதை விட அண்ணன் தம்பி யாரோ ஒருத்தர் உங்க கூட வந்து உதவக்கூடிய வாய்ப்புகள், உங்க லைஃப்பை வந்து ஓரளவுக்கார ஹேண்டில் பண்ணி கொஞ்சம் மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்.
எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதனால் பயப்படாமல் எந்த விஷயமா இருந்தாலும் இறங்கி பண்ணுங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். பிளான் பண்ணால் போகிறோம், அந்த சக்ஸஸ் கொடுத்துரும். பிளான் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் கன்ஃபியூஷன். அதனால் எப்போவுமே மற்றவங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிறது, மற்றவங்களுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்கிறதோட உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. நீங்கள் ஏற்றி விட்ட ஏணிகள் பலவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேண்டலாக அதே இடத்துல தான் இருப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பிளானை கரெக்டாக பண்ணிக்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.